அடுத்ததாக சென்னை மடிப்பாக்கத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் அடிப்படை வசதியான சாலையே இல்லாத சூழல் காணப்படுகிறது. தொடர்பான கள தகவலுடன் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், தற்போது லேசான மழை பெய்திருக்கு சென்னையில். ஆனால் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? இந்த இடத்துல சாலையே இதுவரைக்கும் போடப்படலையா, அல்ல இருந்த சாலை காணாம போயிருக்கா?
மடிப்பாக்கம் குபேர நகர் பகுதியில தான் இருக்கும். அதாவது 2 நாள் மழைக்கு இந்த நிலவரம் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, மாசக்கணக்கா இதே போல ஒரு நிலைமையில தான் இந்த மக்கள் வசிச்சிட்டு இருக்காங்க. நடக்க முடியல, வெளியில போய் ஒரு பொருள் வாங்க முடியல, எந்த விதமான அத்தியாவசிய தேவைக்கும் ஒரு லாரியோ இல்ல டெலிவரியோ எதுவுமே கிடைக்காத ஒரு சூழல்ல தான் இவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு தான் இந்த பகுதிக்குள்ள போக முடியும். இதை தாண்டி இன்னும் நிலைமை மோசமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த குபேர நகர் பகுதியில் இருக்கக்கூடிய பல சாலைகளும் இப்படிதான் இருக்கு. குண்டும் குழியுமா ஒரு அகழ்வாராய்ச்சி நடத்தப்படுவது போல ஒரு பக்கம் இபி, இன்னொரு பக்கம் மெட்ரோ, அதே போல இன்னொரு பக்கம் வந்து டிரைனேஜ், டெலிபோன்னு பலவிதமான மீண்டும் மீண்டும் தோண்டிக்கிட்டே இருக்காங்க. தோண்ட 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 அதை நிரப்பப்படாம சாலைகள் இந்த அளவு மோசமா இருக்கிறதுனால ஒரு சாலையே இல்லாத ஒரு சூழல்ல தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்த்த வரைக்கும் இவ்வளவுதான் சொல்ல முடியும். இனிமேல் இந்த பகுதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, அவங்க சொல்றதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழலை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வீட்டிலேயே முடங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கும் பலர் தள்ளப்பட்டிருக்காங்க. எத்தனை மாசமா இப்படி இருக்கு சார், என்ன நிலவரம்?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே இருக்கு. 9th street, இப்போ 8th street பண்ணிட்டு இது வரைக்கும் சரியா மூடவே இல்லை. ஏதோ வராங்க, செய்கிறாங்க, போகிறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, பெரியவங்க, குழந்தைங்க, ஒரு ஊபர் ஆட்டோ வர மாட்டேது, ஒரு ஓலாவோ ஏதோ எதுவும் வர மாட்டேது.
அவசரத்துக்கு எதுவும் வர மாட்டேங்குது.
அவசரத்துக்கு எங்கேயும் போக முடியல, ஒரு காய்கறி வாங்க முடியல, அங்கே ரோடெல்லாம் நடக்க முடியல. பசங்க போனாலும் எது போனாலும் இங்கே அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, இது வரைக்கும் யாரும் வந்து சரி பண்ணுறது இல்லை.
வண்டி ஓட்டுறது எவ்வளவு சிரமம் சார்?
ரொம்ப சிரமமாக இருக்குது சார். வண்டி குறிப்பாக ஒரு அவசரத்துக்கு ஆத்திரத்துக்கு வரமாட்டேங்குது, எந்த ஒரு ஆட்டோ வரமாட்டேங்குது. வந்தாலும் வந்து எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்க. கொடுக்க முடியும், பட் அவங்க வரமாட்டேன்றாங்க, உள்ள வரமாட்டேன்.
வரமாட்டேன்.
இந்த வண்டி ஜென்ஸ் ஓட்டுறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ லேடிஸ்லாம் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறது வர்றது அவங்களாம் அவங்களால முடியவே இல்லை. அது போக நடந்து போகிறப்பே நீங்கள் பார்க்கலாம் ஸ்கிட் ஆகுது. ஸோ சில பேர்லாம் நேற்று விழுந்துட்டாங்க. ஸோ ஒரு வருஷமாகவே இந்த ஏரியாவோட நிலைமை வந்து இப்படி தான் இருக்குது. எதையுமே வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு, எந்த ஸ்டெப்ஸ் எந்த நடவடிக்கை எதுவுமே இல்லை. அது போக இந்த ஏரியா வந்து ஃபுல்லாகவே கிரவுண்ட் வாட்டர் வந்து உப்பு தண்ணி, நாங்கள் வந்து டேங்கர் வாட்டர் வாங்கி தான் வந்து யூஸ் பண்ணோம். இந்த சுச்சுவேஷனில் வந்து டேங்கர் லாரி உள்ளே வரவே மாட்டேங்குது. ஸோ அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட தண்ணியை கூட நாங்கள் வந்து பெற முடியல, தண்ணி வாங்க முடியல. பால்காரர் வந்து வர மாட்டேங்கிறாரு, பால் போட மாட்டேங்கிறாங்க, நியூஸ் பேப்பர் வர மாட்டேங்குது, நியூஸ் பேப்பர் வர மாட்டேங்கிறாங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு யாரையாவது ஒரு பேஷண்ட் யாரையாவது ஒரு ஆட்டோலையோ இல்லை டாக்ஸிலையோ கூட்டு போகணும்னா கூட ஒரு ஆட்டோக்காரங்க யாரும் அவங்களாம் வர முடியல. அவங்கள வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆட்டோ வந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஆட்டோவே வந்து பாதி ஆட்டோ உள்ள புதையுது, அது மாதிரி இருக்கு. இப்போ நீங்க அங்க பார்க்கலாம், ஒரு லாரி நிற்கிது, லாரியோட வீலே வந்து பாதிக்கு கீழே வந்து கொஞ்சம் புதஞ்சுதான் இருக்கு. அவங்க வந்து வாட்டர் எமர்ஜென்சி அப்படின்றதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்டா இங்க வீடு வாங்குறோங்கிற நிலைமையில தான் இருக்கீங்களா?
இல்ல, அப்படி சொல்றது இல்ல. இது உங்களோட ஹியூமன் தானே. இது கிட்டத்தட்ட பிளானிங் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
பிரச்சனை இல்லை. இப்போ அந்த மண் ஒழுங்கா மூடாதனால அந்த மண்ணோட இதுதான் இவ்வளோ எஃபெக்ட்டுமே. இப்போ எல்லாமே இந்த ஏரியா களிமண்ன்றது அவங்களுக்கும் தெரியும், தோண்டும் போது எல்லாம் தெரியும். அவங்க தோன்றது ஒரு 3 அடி 2 அடி தான். அந்த இடம் முடிச்சுட்டு கிளியரா பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்னொன்று, இப்போ நம்ம இந்த ஏரியால இருந்து வெளியே போறதுக்கே ஒரு 3-4 அவுட்டர் தான் இருக்கு மெயின் ஸ்ட்ரீட்டை ரீச் பண்றதுக்கு. அதுக்கும் ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் அவங்க பண்ணது. இது எத்தனை வாட்டி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு அவங்க கிட்ட. இந்த இதை ஒழுங்கா பிளான் பண்ணியிருந்தாலே பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும்.
எல்லா இடத்தும் நோண்டி வச்சிடறாங்க.
ஆமா.
எப்படிமா இருக்குங்க
கடைக்கெல்லாம் போகிறது கஷ்டமா இருக்கு, போக முடியல கடைக்கு.
பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி?
ம்.
ரொம்ப சிரமமா இருக்கு பிள்ளைய வச்சுட்டு போகிறது.
மடிப்பாக்கம் பகுதியில் சாலை இல்லாததன் காரணமாக அந்த பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய அவலநிலை தொடர்பாக கள தகவலை கொடுத்தீங்க செல்வா. உங்களுடைய தகவலுக்கு நன்றி.